என் தங்கமே, உன் பிள்ளையை வைத்து, அதாவது நீ பெற்ற பிள்ளையை வைத்து ஒரு மிகப்பெரிய சதித்திட்டத்தை ஒரு பெண் அரங்கேற்றி கொண்டிருக்கின்றாள். இதை கருப்பன் கண்டுபிடித்ததும் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த நேரம் நான் உன்னோடு வந்திருக்கின்ற இந்த நேரம் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கு நிச்சயமாக நீ தீர்வுகளை பெற்றிடுவாய். உன்னோடு எப்பொழுதும் நிச்சயமாக இந்த கருப்பன் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் முதலில் அப்பன் சொல்கின்ற விஷயம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உன்னை சுற்றி நான் வந்து நடத்துகின்ற இந்த விஷயங்களுக்கான காரணங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும், எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் பெற்ற பிள்ளை நம் வாழ்க்கையின் எவ்வளவு முக்கியமானவர்கள். அவர்களுக்காகவே இந்த வாழ்க்கை என்கின்ற சூழ்நிலையில்தான் இப்பொழுது எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலையில் உனக்கு வேண்டும் என்றே கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுக்க நினைத்து எங்கு அடித்தால் உனக்கு எங்கு வலிக்கும் என்று தெரிந்தே இவர்கள் இந்த விஷயத்தை செய்கிறார்கள். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம், இந்த நிலை இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றி கொடுக்கும் என்பதனை சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீ ஆசைப்பட்டபடி இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் அடைந்து விட வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் நினைத்து என் பிள்ளை வருந்தாது. உனக்காக இந்த கருப்பன் கொண்டு வந்திருக்கின்ற இந்த விஷயங்கள் என்னவென்று புரிந்து கொள். உன்னை சுற்றி இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நினைவில் கொண்டு எல்லா விஷயங்களிலும் நீ முழு தெளிவோடு இருக்க வேண்டும். கருப்பன் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு பல பிரச்சனைகள் உனக்கு தவிர்த்திருக்கின்றது, பல கஷ்டங்கள் உனக்கு வராமல் சென்றிருக்கின்றது. ஆனால் இந்த துரோகம் மட்டும் இன்னமும் அப்படியே இருக்கின்றது. அதற்கு காரணம் இவர்களுக்கு நீ கொடுக்கின்ற இடம். இவர்களை மீண்டும் மீண்டும் நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையில் நீ சேர்த்து கொண்டதற்கான பலன்தான் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது.
என்னதான் நடந்தாலும் எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் இதையெல்லாம் தாண்டி உனக்கு நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்திட வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் மாறிவிடத்தான் வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை எல்லா மாற்றங்களையும் தந்திடத்தான் வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் ஒவ்வொன்றையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி என்ன நடந்துவிடும், ஏது நடந்துவிடும் என்று சொல்லி என் பிள்ளை நீ மனமுடைந்து நின்ற பொழுதெல்லாம் கருப்பன் உனக்கு கை கொடுத்து உதவி இருக்கின்றேன். இது உன் பிள்ளை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதை நான் அவ்வளவு சுலபமாக விட்டு விடுவேனா என்ன? நிச்சயமாக விடமாட்டேன். இப்படி ஒரு சம்பவம் நடக்க நான் ஒரு பொழுதும் விட்டுவிட மாட்டேன். உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன கொடுத்தது ஏது கொடுத்தது என்று எல்லாம் எண்ணி கலங்குகின்ற அளவிற்கு பலவிதமான இன்னல்களை கொடுத்த பொழுதெல்லாம் கூட என் பிள்ளை கலங்காமல் நின்றிருந்தாய். ஆனால் உன் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் உன்னுடைய மனது நுடைந்து நொறுங்கியதை நான் கண்டேன். இனிமேல் எப்படி இதிலிருந்து மீண்டு வரப்போகிறோம், நம் பிள்ளையை நாம் எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்று நினைக்கிறாயல்லவா? அந்த பொறுப்புகளை எல்லாம் என்னிடத்தில் விட்டுவிடு. இதையெல்லாம் உன் அப்பன் கருப்பன் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு உன்னுடைய வேலைகளை மட்டும் நீ பார்த்து கொண்டிரு. நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்தால் போதும். இந்த வாழ்க்கை தானாகவே மீண்டும் உன் கைகளில் வந்துவிடும். உன் பிள்ளைகளினுடைய சூழ்நிலைகளும் நிச்சயமாக மீண்டும் உன் கைகளில் வந்துவிடும். உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த கருப்பன் நான் நிற்கின்ற இந்த நேரம் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் யோசிக்காமல், என்ன நடந்திருந்தாலும் அவை எல்லாவற்றையும் நினைத்து கலங்காமல் உனக்காக நான் வருகின்ற இந்த காலங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்களை எல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்துவது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் எப்படியாவது இந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். என் குழந்தையே, கருப்பனுக்கு தெரியாதா என் பிள்ளையினுடைய வாழ்க்கை எதை சார்ந்து இருக்கின்றது, என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எது முக்கியம் என்று? அதனால் நான் பார்த்து பார்த்து உனக்கு ஒரு விஷயத்தை தந்து கொண்டிருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதை நீ விட்டு விடாதே. இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும்.
இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக மிக பெரிய அளவில் மகிழ்ச்சிக்குள் ஆழ்த்த வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை தெரிந்து கொண்டு உன்னை சுற்றிலும் உனக்கு கிடைப்பதை எல்லாம் உணர்ந்து நீ எப்பொழுதும் சந்தோஷப்படு. ஏனென்றால் இந்த மனிதர்களை இப்பொழுதாவது தெரிந்து கொள்வதற்கு உனக்கு வாய்ப்பு கிடைத்ததல்லவா? எப்படி எங்கே கை வைக்க வேண்டும், யாரை இந்த வாழ்க்கையில் கெடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள் அல்லவா? இதைவிட மோசமான மனிதர்கள் வேறு யாரும் உண்டா? இதைவிட மோசமான மனிதர்களை நீயும் தான் கண்டதுண்டா? என் பிள்ளையை, குழந்தைகளின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள், குழந்தையை பகடக்காயாக மாற்றி தனக்கு யார் வேண்டாதவர்களோ அவர்களை பழிவாங்க நினைப்பவர்கள் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நல்லவர்களாக இருக்க முடியாது. மற்றவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கெடுதல் நினைக்க இவர்கள் நினைப்பது மட்டுமல்ல, எப்பொழுதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுப்பதே இவர்களுக்கு மிகப்பெரிய வேலையாக இருக்கிறதல்லவா? இந்த நேரத்தில் கருப்பன் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற மனிதர்களிடத்தில் இருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்றால் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை முதலில் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள். கருப்பன் சொல்வது எல்லாம் எதற்கானது என்பதனை நீ நிச்சயமாக உடனடியாக புரிந்து நடந்து கொள். என் பிள்ளையே, இத்தனை காலமும் ஒருவர் அனுபவிக்கின்ற வேதனைகளை கண்டே ஒருவர் தன் வாழ்க்கையை வாழ்கிறார் என்றால் நிச்சயமாக இது போன்ற மனிதர்கள் காலத்திற்கும் யாருக்கும் எந்த வகையிலும் உதவ மாட்டார்கள். அடுத்தவர்களின் கஷ்டங்களை கண்டு ரசிக்கின்றவர்கள் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் யாருடைய வாழ்க்கையிலும் நல்லது நடக்க காரணமாக இருக்க மாட்டார்கள். அப்படி இருந்தும் இந்த நேரம் கருப்பன் இவர்களை இன்னமும் உனக்கு அடையாளப்படுத்தாததற்கு என்ன காரணம் தெரியுமா? நான் அவர்களை அடையாளப்படுத்தினால் முதலில் உன்னால் அவர்களை நம்ப முடியுமா? கருப்பா, இவர்கள் என்னோடு இருக்கின்றவர்கள் எனக்கு எப்படி இது போன்ற காரியத்தை செய்வார்கள் என்று நீ சொல்லிவிடுவாய். அதனால் தான் கருப்பன் அவர்களை நீயாகவே கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்லி இத்தனை காலமும் காலம் தாழ்த்தி கொண்டிருந்தேன். ஆனால் இதற்கு மேலும் விட்டு வைத்தோமானால் உன் பிள்ளையினுடைய வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியாகிவிடும் என்பதனால் தான் கருப்பன் இதை சொல்கின்றேன். என் பிள்ளையை, இவர்கள் என்ன காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? உன்னுடைய குழந்தை ஒன்று இவர்களோடு நல்லபடியாக பேசுகிறது. அதனால் உன்னுடைய குழந்தையினுடைய மனதில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் சொல்கிறார்கள். இந்த வயதில் அவர்களுக்கு எந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடாதோ அந்த விஷயங்களை பற்றி எல்லாம் பேசுகிறார்கள். இந்த பிள்ளையும் அதிகமாக யோசிக்கிறது. அது மட்டுமல்ல, வீட்டில் எல்லோரையும் நல்லபடியாக பார்க்கின்றார்கள், உனக்கு மட்டும் ஓர வஞ்சனை செய்கிறார்கள் என்பது போன்ற சில விஷயங்களை எல்லாம் அவர்களுக்குள் சொல்லி அவர்களின் மனதை கலைக்கிறார்கள். உன்னோடு அவர்களுக்கு இருக்கின்ற நெருக்கத்தை குறைக்க நினைக்கிறார்கள். எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகளை மாற்றி உனக்கு வேதனைகளை கொடுக்கவே நினைக்கிறார்கள். உன் பிள்ளையினுடைய மனநிலை மாறினால், உன் பிள்ளை தேவையில்லாத கேள்விகளை கேட்டால் அல்லது வழிதடுமாறி சென்றால் அது போதுமல்லவா? அத்தோடு நீயும் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டதாக நினைப்பாய். நீ இந்த வாழ்க்கையை வெறுப்பாய். எல்லாவற்றிலும் நின்று நீ கலங்கி போவாய். இப்படி ஒரு கலக்கத்திற்குள் நீ வர வேண்டும் என்பதற்காகவும், இப்படி ஒரு சூழ்நிலைக்குள் நீ சிக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் இவர்கள் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இனிமேலும் இது இப்படியே தொடருமானால் நிச்சயமாக உன் பிள்ளையினுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாறிவிடும். உன் குழந்தையினுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாறி மிகுந்த வேதனைக்கு ஆளாகிவிடும். அதனால் இப்பொழுதாவது இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு எப்பொழுதும் இந்த கருப்பன் இருப்பேன். அப்பன் நின்று எல்லா விஷயங்களையும் உனக்கு என்னவென்று சொல்லித் தருவேன். யார் வந்தாலும் யார் போனாலும் உன் பிள்ளை என்னுடைய பொறுப்பல்லவா? அதனால் உன் பிள்ளைக்கு நல்வழியை நான் காண்பித்து கொடுக்கின்றேன். என் குழந்தையே, அதே நேரம் நீ செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? எப்பொழுதும் நம் பிள்ளைகளோடு நாம் நட்போடு பழக வேண்டும். அப்படி பழகினால் அவர்கள் என்ன நடந்தாலும், அவர்களை சுற்றி எந்த விஷயம் நடந்தாலும், யார் அவர்களிடத்தில் எதை சொன்னாலும் முதலில் அவர்கள் அதனை உன்னிடத்தில் தான் வந்து பகிர்ந்து கொள்வார்கள். அதனால் எந்த ஒளிவு மறைவும் அவர்களுக்குள் இருக்காது. இதை புரிந்து கொண்டு இனிமேலாவது என்ன நடந்தாலும் அந்த விஷயத்தை நீ நிச்சயமாக முதலில் உன்னுடைய பிள்ளைகளோடு வெளிப்படையாக பகிர்ந்து கொண்டாலே போதும். எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கும். எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை கலங்காமல் உனக்கான மாற்றங்களை உணர்ந்து நீ எப்பொழுதும் சரியாக இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பனிருந்து உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் உறுதியாக கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. இனி எல்லா நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். உன் பிள்ளையை வைத்து இவர்கள் செய்ய நினைக்கின்ற காரியம் அவர்களுக்கே எதிராக திரும்பும். ஏனென்றால் செய்கின்ற வினை மீண்டும் அவர்களுக்கு கிடைக்கும் அல்லவா? உன் பிள்ளையை வைத்து அவர்கள் செய்ய நினைக்கின்ற காரியம் மீண்டும் அவர்களுக்கே சென்று அவர்களினுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றும். அவர்களினுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அவர்களின் பிள்ளையினாலேயே மிகப்பெரிய கஷ்டம் ஏற்படும். எதை நடத்தி உன் வாழ்க்கையில் உன்னை தலைகுனிய வைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவே அவர்களுக்கு நடந்து அவர்களின் பிள்ளையால் அவர்கள் தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதுவெல்லாம் நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை அல்ல. அவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு அவர்களுக்கே இந்த தண்டனைகள் எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். அவர்களுக்கே இதுவெல்லாம் திரும்பச் செல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து நடத்துவது போல இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். இனி அத்தனையும் உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கும். இனி அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகுதியான சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கும். என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் பிள்ளை கலங்காமல் இரு. நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும். கருப்பன் இருக்கும் பொழுது எதற்கு கவலை? உன் பிள்ளையை பற்றி நீ கவனமாக இருந்தால் அது போதும். மற்றவையெல்லாம் சரியாகிவிடும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.